வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். 2047ஆம் ஆண்டிற்கு முன்னதாகவே இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறும். சென்னை நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan நம்பிக்கை. தீவிரவாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாப்பது குறித்து அரசுக்கு யாரும் பாடம் எடுக்க வேண்டாம். மெட்ராஸ் IIT நிகழ்ச்சியில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். மத்திய அரசின் 2026ஆம் ஆண்டிற்கான காலண்டர் சென்னையில் வெளியிட்டார் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன். VPG Ramji திட்டம் குறித்து விவாதிக்க தயாரா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சவால். போதைப் பொருட்களை ஒழிக்க மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து. தொடர் போராட்டத்தை அறிவித்துள்ள அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பினருடன் அமைச்சர்கள் குழு சந்திப்பு. சென்னையில் பேச்சுவார்த்தை. இந்திய மகளிர் ஹாக்கி அணியின் தலைமை பயிற்சியாளராக ஜோயர்ட் மாரிஜன் நியமனம். ஹாக்கி இந்தியா அமைப்பு அறிவிப்பு. விரிவான செய்திகள். 2047ஆம் ஆண்டிற்கு முன்னதாகவே இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக இன்று அவர் தமிழகத்திற்கு வருகை தந்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் அவரை வரவேற்றனர்.
இதைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பங்கேற்று பட்டங்களை வழங்கி உரையாற்றினார். அப்போது உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருமாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், பல்கலைக்கழக கல்வியை தாண்டி மாணவர்கள் தங்கள் அறிவாற்றலை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். காலத்திற்கு காலம் தொழில்நுட்ப மாற்றங்கள் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு அதற்கேற்ற வகையில் மாணவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
பெரிய பொருளாதார வல்லரசாக உருவாகி அதிலே இருந்து இன்றைக்கு நாலாவது பெரிய வல்லரசாக உருவாகி இருக்கிறோம். விரைவிலேயே நாம் மூன்றாவது வல்லரசாக உயரப்போகிறோம் என்பதுதான் ஒவ்வொரு இந்தியனுக்கும் மகத்தான பெருமையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்று புரிகிறது. 2047 அல்ல, அதற்குள்ளாகவே கூட இந்த இளைய மக்களுடைய பேரார்வமும் அவர்கள் தங்களை அறிவில் சிறந்தவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற துடிப்பையும் அவர் முகங்களிலே பார்க்கிற பொழுது 2044க்கு முன்னாகவே பல்வேறு துறைகளில் இந்தியா உலகத்தின் முதலிடத்தை பிடிக்கும் என்கின்ற பெரு நம்பிக்கை எனக்கு வருகிறது.
இந்த விழாவில் மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பாஜக மாநில தலைவர் NainarNagendran, பல்கலைக்கழக வேந்தர் AC Shanmugam ஆகியோர் உரையாற்றினர். முன்னதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இன்று சென்னைக்கு வருகை தந்துள்ள CP ராதாகிருஷ்ணனை தமிழக மக்கள் சார்பில் வரவேற்றது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாப்பது குறித்து யாரும் இந்தியாவுக்கு கற்பிக்க தேவையில்லை என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மெட்ராஸ் IITயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், தாய்நாட்டை பாதுகாக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்தியா நன்கு அறிந்திருப்பதாக கூறினார். அண்டை நாடுகளிடமிருந்து வரும் தீவிரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருப்பதாகவும், பாதுகாத்துக் கொள்வது குறித்து மற்ற நாடுகள் பாடம் புகட்ட தேவையில்லை என்றும் வலியுறுத்தினார். அண்டை நாடுகளை பொறுத்தவரை வன்முறையும் ஒத்துழைப்பும் ஒருபோதும் இணைந்து பயணிக்க முடியாது என்று குறிப்பிட்ட ஜெய்சங்கர், வசுதைவ குடும்பகம் என்பதே இந்தியாவின் அண்டை நாடுகள் கொள்கை என்றும் தெரிவித்தார்.
It's a sense of good neighborliness. I think you have seen India invest, India help, India share. So have bad neighbors, and if you look to the one to the west, if a country decides that they will deliberately, persistently, unrepentantly continue with terrorism, we have a right to defend our people against terrorism. We will exercise that right. How we exercise that right is up to us.
மத்திய அரசின் 2026ஆம் ஆண்டிற்கான நாள்காட்டி நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக மாறுவதற்கான திசைகாட்டி என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி வளாகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரத் 2026 என்ற இந்த ஆண்டிற்கான மத்திய அரசின் கேலண்டரை அவர் வெளியிட்டு உரையாற்றினார். ஒவ்வொரு மாதத்திற்கும் உள்ள சிறப்பை விளக்கும் வகையிலும் சில சாதனைகளை நினைவூட்டும் வகையிலும் இந்த கேலண்டர் வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் Narendramodi யின் கனவுப்படி 2047ஆம் ஆண்டு இந்தியா உலக நாடுகளுக்கு தலைமை வகிக்கும் வல்லரசாக உயர நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தினார்.
2026 இந்த ஆண்டு கேலண்டரினுடைய தீம் கான்செப்ட். இது ஒரு கேலண்டர் மட்டுமல்ல, இது ஒரு நாள்காட்டி அல்ல. இது 2047க்கு வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு நாம் வீறுநடை போட்டு செல்வதற்கான ஒரு திசை, பாதை. அதை தான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு Narendramodi அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இந்த காலண்டர் என்பதை விட இது ஒரு வழிகாட்டி, இது ஒரு திசை காட்டி. நாம் 2047ல் விக்சித் பாரத், வலிமையடைந்த பாரதம், வல்லரசு நாடு, அதை நோக்கி நாம் நடைபோட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு Narendramodi அவர்களுடைய ஒரே லட்சியம், ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு, 2047ல் நம்மளுடைய நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக நாடாக, உலகத்தினுடைய வல்லமை மிக்க நாடாக நாம் உலக நாடுகளுக்கு லீடராக இருக்க வேண்டும். அதற்கான பாதையை நாம் அனைவரும் இணைந்து விக்சித் பாரத்துக்கு பாடுபடுவோம்.
பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் we Palaniswami, Akashvani மற்றும் டிடி தமிழ் தொலைக்காட்சியின் உள்ளடக்கத்திற்கான கூடுதல் தலைமை இயக்குநர் வாசுகி, பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் இயக்குநர் அருண்குமார், மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சென்னை மண்டல இயக்குநர் காமராஜ் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
VPG Ramji சட்டம் குறித்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் VPG Ramji சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களை எடுத்துரைத்தார். 100 நாட்களாக இருந்த பணிக்காலத்தை 125 நாட்களாக உயர்த்தியிருப்பதாகவும் அனைவரும் அதிக அளவில் பலன் பெறும் வகையில் இந்த திட்டம் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission Gramin, அதாவது ஜி ராம்ஜி என்கின்ற அந்த சட்டம் இயற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் இருந்தாங்க. இந்த சட்டத்தை பற்றி பேசினாங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது அவர்களுக்கு நல்லாக தெரியும். ஆனால் இங்கு வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தை எதிர்த்து ஏதோ மத்திய அரசாங்கம் இந்த 100 நாள் வேலையை பறித்து விட்டதாக ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டினுடைய நோக்கமே உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது தான்.
இந்த சட்டம் குறித்து திமுக தவறான தகவல்களை பரப்புவதாக குற்றம் சாட்டிய அவர் இந்த சட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார்.
திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்கேயாவது இந்த சட்டத்தில் இந்த திட்டத்தில் இந்த வேலையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் நேரடியாக என்னிடத்தில் விவாதிக்க தயாரா? நீங்கள் எங்கே சொன்னாலும் சரி, நாம் நேரடியாக விவாதிக்க நான் தயார். எங்களுடைய ஸ்டூடியோ தயார். டிடி இது பப்ளிக் ப்ராட்காஸ்டர்னுடைய ஸ்டூடியோ. நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். நேரடியாக நாம் இதை விவாதம் செய்வோம். மக்களிடத்தில் போலியான ஏமாற்று வேலையை செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும்.
இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மருந்துகள் தரநிலை புத்தகம் தற்போது 19 நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மருந்து தரங்கள் குறித்த புத்தகமான இந்தியாவின் பார்மகோபியா 2026 10வது பதிப்பை அவர் வெளியிட்டார். அப்போது பேசிய அமைச்சர், உலக சுகாதார அமைப்பின் மருந்தக கண்காணிப்பு பங்களிப்புகளில் 123வது இடத்திலிருந்து 8வது இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளது என்றார். தற்போது வெளியிடப்பட்ட பதிப்பில் முதன்முறையாக 20 இரத்த கூறுகள் உட்பட 121 புதிய விவரக்குறிப்புகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இரத்த மாற்று சிகிச்சை, இரத்த சோகை போன்ற துறைகளில் ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகளை விரிவுபடுத்த இந்த குறிப்புகள் உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய விவரக்குறிப்புகள் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், இரத்த சோகை இல்லாத பாரதம் மற்றும் உலகளாவிய நோய் தடுப்பு திட்டம் ஆகியவற்றுக்கும் நேரடியாக பயனளிக்கும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அகமதாபாத்தில் நடைபெறும் மலர் கண்காட்சிக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்திருப்பது உள்ளிட்ட சில தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது காணலாம். அகமதாபாத்தில் நடைபெறும் மலர் கண்காட்சி இயற்கை மீது கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்துவதாக பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நேற்று துவங்கியுள்ள 14வது சர்வதேச மலர் கண்காட்சி குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், படைப்பு, நிலைப்புத்தன்மை, சமூகம் உள்ளிட்டவற்றை ஒருங்கிணைத்துள்ள இந்த பணி பாராட்டிற்குரியது என குறிப்பிட்டுள்ளார். மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டத்தில் மலைப்பாதையில் சுரங்கம் அமைக்கும் பணி நிறைவு பெற்று ஒரு பெரிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக ரயில்வே அமைச்சர் ASWINIVAISHNAW தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவின் பால்கரில் நடைபெற்ற அதிவேக சுரங்கப்பாதை நிறைவு நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் ASWINIVAISHNAW காணொலி மூலம் பங்கேற்று உரையாற்றினார். இந்த திட்டத்தில் மொத்தம் 7 மலை சுரங்கங்களும் ஒரு கடல் சுரங்கமும் உள்ளதாக அவர் கூறினார். தனிநபர்கள் டிஜிட்டல் முறையில் செய்யும் பண பரிவர்த்தனையை வருமான வரித்துறை கண்காணிப்பதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. தனிநபரின் டிஜிட்டல் நடவடிக்கைகளை கண்காணிப்பது தொடர்பான எந்த ஒரு வசதியும் வருமான வரித்துறையிடம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. ஊடகங்களில் வெளியாகும் இது தொடர்பான தகவல்கள் மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக போலியாக சித்தரிக்கப்பட்டவை என்றும் அத்துறை கூறியுள்ளது. வளர்ந்த நாடுகள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட போதிலும் இந்தியா பொதுமக்களின் ஆதரவுடன் வளர்ச்சி திட்டங்களை சீராக செயல்படுத்தி வருவதாக மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையால் இந்தியா பல நாடுகளை முந்திச் சென்றுள்ளது என்று கூறியுள்ளார். உலகிற்கு வழிகாட்டியாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல இந்த புத்தாண்டு முதல் பிரதமரின் தலைமைத்துவத்தை வலுப்படுத்துமாறு அவர் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். தொழில்நுட்பங்களின் மூலமே இந்தியாவின் சீர்திருத்த பயணம் சாத்தியமானது என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். தங்கள் துறையின் கடந்த ஆண்டு சாதனைகள் குறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களுக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். இந்த துறையில் தற்போது தனியார் துறையினரின் பங்களிப்புக்கு ஆதரவு அளிக்கும் முன்னெடுப்பு கொண்டுவரப்பட்டிருப்பது இதுவே முதன்முறையாகும் என்றும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதற்கே அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். நாசிக்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். வேளாண் துறையை வலிமைப்படுத்துவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் உறுதியளித்தார்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்கம் திருட்டு வழக்கில் கேரள காங்கிரஸ் பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக அம்மாநில பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வழக்கில் கேரள உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு சபரிமலை கோவிலில் இருந்து திருடப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட தகடுகள் உட்பட தங்கம் குறித்த விவரங்களை சேகரித்து வருகிறது. முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ள உன்னிகிருஷ்ணன் போத்தியிடம் மாநில சிறப்பு புலனாய்வு குழு மீண்டும் விசாரணை மேற்கொண்டது. இந்நிலையில் இந்த வழக்கை மத்திய விசாரணை அமைப்புகள் விசாரிக்க வேண்டும் என்று கேரள பாஜக முன்னாள் மாநில தலைவர் கே. சுரேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் காங்கிரசுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த வழக்கோடு தொடர்புடைய நபர்கள் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியை எப்படி சந்திக்க முடிந்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டிடி தமிழ் சேனல் செய்தி பிரிவுக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து உள்ளூர் அளவில் காட்சிகளுடன் செய்தி சேகரித்து அனுப்பும் நபர்கள் தேவை. தகுதி வாய்ந்த அனுபவமிக்க நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விவரங்களை தெரிந்து கொள்ள QR கோடை ஸ்கேன் செய்யவும்.
செய்திகள் தொடர்கின்றன. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் தவறான பாதைக்கு செல்லாமல் தீவிரமாக கண்காணித்து பொறுப்புடன் வளர்க்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் சமத்துவ நடைப்பயணத்தை திருச்சியில் இன்று அவர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய முதலமைச்சர், போதைப்பொருள் ஒழிப்பு என்பது சமூகத்தின் கூட்டு பொறுப்பு என்றார். போதைப்பொருள் கடத்தும் கும்பலை ஒழிக்க மாநில அரசின் துறைகள் மத்திய அரசுடனும் பிற மாநிலங்களுடனும் இணைந்து செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கலைத்துறையைச் சேர்ந்தோர் பொறுப்புணர்வோடு படைப்புகளை தர வேண்டும் என்றும் போதைப்பொருளின் பயன்பாட்டை பெருமைப்படுத்தக்கூடாது என்றும் வலியுறுத்தினார்.
இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருட்களை நாம நிச்சயமாக ஒழிக்கணும். அதுல எந்த கருத்து மாறுபாடும் வேறுபாடும் கிடையாது. போதையின் பாதையிலிருந்து இளைஞர்களை காக்கணும். அதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. அது மூலமா ஓரளவுக்கு, முழுமையாக அல்ல, ஓரளவுக்கு பலனும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
திருச்சியில் இருந்து மதுரை வரை இன்று முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை வைகோ சமத்துவ நடைப்பயணம் மேற்கொள்கிறார். வைகோவின் நடைப்பயண நிகழ்ச்சியில் காதர் மொய்தீன், திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக நாளை முதலமைச்சர் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என அமைச்சர்கள் தெரிவித்துள்ளதாக ஜாக்டோஜியோ அமைப்பினர் கூறியுள்ளனர். தொடர் போராட்டத்தை அறிவித்துள்ள அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்புகளுடன் அமைச்சர்கள் குழுவினர் தலைமைச் செயலகத்தில் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை அப்போது கூட்டமைப்பினர் வலியுறுத்தினர். பேச்சுவார்த்தை முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோஜியோ அமைப்பு நிர்வாகிகள் ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக நாளை முதலமைச்சர் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என அமைச்சர்கள் தெரிவித்துள்ளதாக கூறினர்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தான் பிரதானமான முக்கியமான கோரிக்கையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய பேச்சுவார்த்தையிலும் பிரதானமான கோரிக்கையாக அந்த கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எங்களது கோரிக்கை ஏற்கப்படுவதாகவும் இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும் கூறியதோடு கூடுதலாக 23 ஆண்டுகளாக தொடர்ந்து தொக்கி நிற்கின்ற இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஓய்வூதியம் தொடர்பாக நாளை அறிவிப்பு செய்ய இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் சொன்னார்கள்.
சம வேலைக்கு சம ஊதியம் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி இடைநிலை ஆசிரியர்கள் மேற்கொண்டுள்ள போராட்டம் 8வது நாளாக தொடர்கிறது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் அழிவின் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ்நாடு காங்கிரஸில் தொடரும் உட்கட்சி பூசல்கள் மிகுந்த மனசோர்வை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். கொள்கை நிலைப்பாடுகளையும் அரசியல் செயல்பாடுகளையும் நீர்த்துப்போகச் செய்ய மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு எந்த காலத்திலும் இல்லாத ஒரு பேராபத்தை மதவாத, பிரிவினைவாத, வன்முறை சக்திகளிடமிருந்து எதிர்நோக்கியிருப்பதாகவும் ஜோதிமணி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டுவது நியாயமல்ல என பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வேலூர் ஸ்ரீ நாராயணி பொற்கோவில் பீடாதிபதியிடம் 6 அடி உயர வெள்ளி வேல் வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்திற்குள் நடைபெறும் கஞ்சா உட்பட போதைப் பொருள் கடத்தலை அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் தான் தடுக்க வேண்டும் என்றார். தமிழகத்தில் போதைப் பொருளை தடுக்க முடியவில்லை என்று முதலமைச்சர் தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
மக்கள் நம்ப மாட்டார்கள். மக்கள் எல்லோரும் அறிவார்ந்தவர்கள். மாநில அரசினுடைய வேலை என்ன, மத்திய அரசினுடைய வேலை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தவர்கள். அதனால் முதலமைச்சர் சாக்கு போக்கு சொல்லாம தோல்வி அடைஞ்சிட்டா ஒப்புக்கிட்டோம். கஞ்சா புழக்கத்தை தமிழகத்துல நான் முதலமைச்சராக தோற்றுவிட்டேன்னு அவர் சொல்லட்டும், அதுக்கு நாங்கள் பதில் சொல்றோம். ஆனால் தோற்றுவிட்டு பழியை மத்திய அரசின் மீது போடுவதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கெல்லாம் இன்னும் ஒரு 90 நாட்கள் நாம் பொறுக்க வேண்டும். 2026 ஏப்ரல்ல மக்களே தெளிவான ஒரு முடிவு கொடுப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான எந்த ஆட்சியும் வேண்டாம் என்கின்ற முடிவை மக்கள் எடுத்துட்டாங்க.
மத்திய அரசு அண்மையில் அறிவித்துள்ள விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்திற்கு நாகை மாவட்ட விவசாயி வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு இருந்ததை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் விவசாயத்துறை அமைச்சர் நமது சிவராஜன் சவான் மூலியமாக பாராளுமன்றத்தில் பில்லு பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 124 வேலைவாய்ப்பு திட்டம் விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி அப்படின்னு பில்லு பாஸ் பண்ணியிருக்காங்க. இது இவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா 125 நாளைக்கு வேலைவாய்ப்பு கட்டாயம் உண்டு. 7 நாளைக்குள்ளே இவங்க 100 நாள் வேலைவாய்ப்பு 120 நாளைக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு 7 நாளைக்குள்ளே அவங்க செஞ்ச வேலைக்கான ஊதியம் அவங்க அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் இந்த 2023, 24, 25 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83,000 கோடி வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ 120 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்த பிறகு அனைவருக்கும் அந்த சம உரிமை கிடைக்கும். 120 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் விவசாய தொழிலாளர்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு.
இனி வருவது மாநில செய்திகள்.
மக்களை தேடிச் சென்று திட்டங்களை வழங்கும் அரசாக திமுக அரசு உள்ளது என மாநில கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை பயனாளிகளுக்கு வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் சிரமமின்றி பொருட்களை பெறும் நடவடிக்கையாக புதிய ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த 5 வருடத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 35,000த்திற்கும் மேற்பட்ட மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆசிரியர்கள் மீது தாக்குதல் உள்ளிட்ட அடக்குமுறைகளை கையாளும் திமுக அரசுக்கு சட்டப்பேரவை தேர்தலில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சம வேலைக்கு சம ஊதியம் கோரி சென்னையில் 8வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், நேற்றைய போராட்டத்தின் போது காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். கைது செய்யப்படும் போது பெண் ஆசிரியர்கள் மனிதநேயமின்றி நடத்தப்படுவதாகவும், அவர்களின் போராட்டத்தை திமுக அரசு முடக்கிவிட முடியாது என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.
நெல்லை தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கடனாநதி அணை நிரம்பியதை அடுத்து தாமிரபரணி ஆற்றில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. அரியநாயகிபுரம் அணைக்கட்டு பகுதிக்கு பிற்பகல் நிலவரப்படி 12,000 கன அடி நீர் வந்தது. தாமிரபரணி இரு கரைகளையும் தொட்டு தண்ணீர் பெருக்கெடுத்துள்ளதால் குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதையடுத்து அங்குள்ள சுவாமி விக்கிரகங்கள் மற்றும் பூஜை பொருட்களை எடுத்துச் செல்லும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அரசு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பயிர்க்கடன் வழங்காத செயலாளரை கண்டித்து விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது அந்த பகுதியில் சம்பா சாகுபடி நடைபெற்றுள்ள நிலையில் உரம் உள்ளிட்ட விவசாய இடுபொருட்கள் மற்றும் பயிர்க்கடன் கேட்டு விவசாயிகள் விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் அதை வழங்காமல் சங்க செயலாளர் ராஜசெல்வம் இழுத்தடித்து வருவதுடன் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை அவதூறாக பேசுவதாக குற்றம் சாட்டிய விவசாயிகள் வேளாண் சங்கத்தை திறக்க விடாமல் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. 1ஆம் தேதி முதல் வரும் 31ஆம் தேதி வரை சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி மயிலாடுதுறையில் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை சார்பில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வேண்டியதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு வாகன பேரணி நடத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் இதை தொடங்கி வைத்தார். பேரணியில் பங்கேற்றவர்கள் தலைக்கவசம், உயிர்க்கவசம், உயிரை காக்க ஹெல்மெட் போடு, மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மயிலாடுதுறையின் முக்கிய வீதிகள் வழியே சென்ற இந்த பேரணி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நிறைவு பெற்றது.
இந்திய மகளிர் ஹாக்கி அணியின் தலைமை பயிற்சியாளராக நெதர்லாந்தைச் சேர்ந்த ஜோயட் மாரிஜன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஹாக்கி இந்தியா அமைப்பு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் 2020ஆம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்திய மகளிர் ஹாக்கி அணியை வழிநடத்தியுள்ள அவர் தற்போது வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை ஏற்பதற்காக வரும் 14ஆம் தேதி இந்தியா வரவுள்ளார். வரும் மார்ச் மாதம் 8 முதல் 14ஆம் தேதி வரை ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள மகளிர் ஹாக்கி உலகக்கோப்பை தகுதிச்சுற்று போட்டிகளில் பங்கேற்கும் இந்திய அணிக்கு அவர் பயிற்சிகளை வழங்கவுள்ளார். இதற்காக தேசிய பயிற்சி முகாம் இம்மாதம் 19ஆம் தேதி பெங்களூரில் உள்ள சாய் பயிற்சி மையத்தில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.